திமுக வந்து மதத்தை வச்சு பிரிவினைவாதம் பண்றாங்க.
திமுக வந்து எம்மதமும் சம்மதம். திமுக பற்றி
பேசத்தான் செய்வாங்க, அரசியல்வாதி பேசத்தான் செய்வாங்க.
எதுவுமே அவங்களுக்கு பேசுறதுக்கு இல்லை, எதனா ஒன்று வாயில போட்டுக்கின்னு மின்னுங்கிறாங்க.
அவர் வந்து ஒரு பொங்கலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும், தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து, முதல்வர்ன்றதுனால
ஏதோ பிஜேபி காரன் பேசுறான், நான் இந்த இந்து முன்னணிக்காரன் சொல்லுவான், வேற எவன் சொல்ல போறான்?
திமுக வந்து மதத்தை வச்சு பிரிவினைவாதம் பண்றாங்க. ஆனா எங்களை சொல்றாங்க மேடைக்கு மேடை, நாங்க தான் பாஜகவினர் தான் வந்து மதத்தை வச்சு பிரிவினைவாதம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
திமுக வந்து எம்மதமும் சம்மதம். திமுக பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் எல்லாம் சம்மதம் தான் எங்களுக்கு. மதத்தை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. ஆனால் தமிழ் திருநாளுக்கு வாழ்த்து சொல்லுவார் கண்டிப்பாக அவர்.
ஆனா தீபாவளிக்கெல்லாம் வாழ்த்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க.
சொல்லவே இல்லை, அவர் வந்து இதில் இருக்காரு தெரியல. ஆனால் தமிழ் திருநாள் வாழ்த்து சொல்லுவார் கண்டிப்பாக.
தமிழர் திருநாள்னு சொல்லுவார்.
தமிழ் திருநாள் கண்டிப்பாக சொல்லுவார். தமிழ் திருநாள் தமிழ் பண்டிகை அன்னைக்கு வாழ்த்து சொல்ல கண்டிப்பாக சொல்லுவார்.
ஆட்சியில் இப்போ இந்த சட்ட ஒழுங்குலாம் சரியில்லை அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
சட்டம் ஒழுங்கு கரெக்டாக தான் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை யார் சொன்னா? சட்டம் ஒழுங்கு கரெக்டாக தான் இருக்குது. அதான் கரெக்டாக தான் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரி கரெக்டாக தான் இருக்குது.
ஹாஸ்பிட்டலுக்கே போய் டாக்டரை வெட்டுறாங்க.
டாக்டர் வெட்டினா அது என்னன்னு தெரியல. அது வந்து ஏதோ டாக்டர் மேலே தப்பா அவங்களுக்கு தப்பாக தெரியல, விசாரணை பண்ணுறாங்க. அது இப்போ சரி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இவங்க சொல்றது வந்து சும்மா குற்றம் சாட்டுறணும்னு சாட்டுறாங்களா?
ஆமாம், குற்றம் குற்றம் பண்ண அவங்க மேலே ஆளுங்கட்சி மேலே குற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க அவங்க.
இப்போ பாஜக வந்து அப்போ எதிர்கட்சியா?
பாஜக இங்கே வந்து எதிர்கட்சி மாதிரி தான் அவன் ஏன் இது பண்ணியிருக்காங்க. அவங்க எடப்பாடி கூட சேர்ந்து இது பண்ணுறாங்க. அவங்க எடப்பாடி தான் கள்ளத்தொடர்பு பேசிக்கிறாங்க.
திமுக வந்து தீபாவளிக்கெல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. மதத்தை வச்சு பிரிவினைவாதம் பண்றது திமுக தான், பாஜகன்னு இவங்க சொல்றாங்க.
தீ- தீப- தீ இது தீபாவளின்றது வந்து தமிழனுக்கு துக்க நாளுங்க. தமிழனுக்கு துக்க நாள் தான் தீபாவளி. பொங்கல் வாழ்த்து சொல்றாங்களா இல்லையான்னு பார்க்க சொல்லுங்க. ஆனா அப்படி இருந்தா ஒரு சில தலைவர்கள் சொல்றாங்க, தீபாவளி வாழ்த்துலாம் சொல்றாங்க, சொல்லாமலாம் இல்லை. இது திமுக இருந்து சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து தமிழனுக்கு வந்து தீபாவளி வந்து துக்க நாள். வடநாட்டுல தாங்க அது விசேஷமான ஒரு அவங்களுக்கு. இங்கெல்லாம் தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் தீபாவளி துக்க நாள் தான். அது உங்களுக்கே தெரியும், நாங்க சொல்ல வேண்டியது கிடையாது. இது உண்மை தானே? தீபாவளி துக்க நாள் தானே. நாலு இடையில அப்படியே அக்கத்து வீடு பக்கத்து வீடு அப்படியே இட்லி தோசை கறி மீன் செஞ்சு கிஞ்சி சாப்பிட சாப்பிட அது எல்லாமே அப்படியே ஆகி போச்சு. சரி, அவங்க வீட்டில் பட்டாசு வாங்குறாங்களா குழந்தைக்கு, நம்ம பட்டாசு வாங்கலாம். அவங்க வீட்டில் கறி மீன் செய்கிறாங்களே, நம்ம செய்யலாம். இப்படி தான் அப்படியே ஒவ்வொருத்தரும் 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 இப்படி வந்தது தான் தமிழ்நாட்டில் தீபாவளி. தீபாவளின்றது வந்து வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தமிழனுக்கு துக்க நாள் அது.
மதத்தை வச்சு பிரிவினை பண்றது திமுக தான், ஆனா பாஜகன்னு மேடைக்கு மேடை சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ஸோ அதான் சொல்றேன், தெரியாதவன் சொல்லிட்டு இருப்பான் தான். ஏதோ பிஜேபி காரன் பேசுறான், நான் இந்த இந்து முன்னணிக்காரன் சொல்லுவான், வேற எவன் சொல்ல போறான்? வேற எவனும் சொல்ல மாட்டான்.
வானதி சீனிவாசன் அவங்களே சொல்றாங்க, இப்போ தீபாவளி கூட வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க இந்து பண்டிகைக்கெல்லாம் அப்படின்னு.
ஏன் தெரிவிக்கல? எல்லாம் தான் தெரிவிச்சுக்கிறாங்க. அவர் தெரிவிப்பா சி இவரு தெரிவிக்கணும்னா வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறாரு எல்லாம். சப்போஸ் ஒரே ஒரு இப்போ ஏதோ அம்பேத்கர் மாலை போலந்தான், அவர் பணி ஏதோ வேலை சும்மா அவர் இருக்கிற மினிஸ்டருக்கு போல அவங்க அவருக்கு அவருக்கு தானே போகிறாங்க. போய் இப்போ மரியாதை கொடுக்குறாங்களா? அதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும்?
ஆனா வந்து பாஜக வந்து மதத்தை வச்சு பிரிவினை படுதுன்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை திமுக சொல்றாங்க. ஆனா உண்மையிலே பண்றது மதத்தை வச்சு பிரிவினை பண்றது திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, அரசியல் பண்ணுறதுக்காக வந்து மதவாதமாக பேசுறது பேசிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. அதை நம்ம மதவாதமாக எடுத்தால் மதவாதமாக போவோம்.
அது வந்து பொலிட்டிக்கலாக பேசுகிறாங்கன்ட்டு போனால் பொலிட்டிக்கலாக போய்க்கினே இருக்குங்க. இது வந்து இப்போ வன்முறையாக போகக்கூடாது. அது அரசியல் போட்டியாக தான் போகுது. வேறு அதில் பற்றிலாம் தப்பாகவே கிடையாது. அது பேச தான் செய்வாங்க, அரசியல்வாதி பேச தான் செய்வாங்க. அதை வந்து பொதுமக்கள் வந்து நல்லவங்க தான். அவங்கள வந்து அரசியல்வாதி வந்து உண்டு பண்ணி போ போராட்டங்களை பண்ணுறது அரசியல்வாதிங்க தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை வந்து மக்களுக்கு தெரிஞ்சிக்கல. அரசியல்வாதி தான் அந்த போராட்டங்களை உருவாக்குறது.
இப்போ முதல்வர் வந்து இந்து பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்தே தெரிவிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தீபாவளிக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கலன்னு தமிழிசை சவுந்தரராஜன்லாம் சொல்றாங்க.
அவர் இந்துவா இருந்தா தானே சார் சொல்லுவார்.
ஏங்க, எல்லா ஒரு அரசியல்வாதினா எல்லா மதத்தையும் வந்து அனுசரித்து தான் போகணும். அந்த அளவுக்கு தான் ஒரு மதங்கள். எல்லாரும் ஒரே மதமாக வாழலை நாட்டில், எல்லா மதமும் கலந்துருக்கு. இப்போ எல்லா மதத்துக்கும் ஒரு முதலமைச்சர் இருந்தால் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும். ஆனால் சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்களா, சொல்லி தான் ஆகணும். பிரிவினை இல்லாமல் தாங்க ஒரு முதலமைச்சராக இருக்கணும். பிரிவினோடு இருக்கக்கூடாது. பிரி பிரிவினை இல்லாமல் தான் ஒரு முதலமைச்சர் இருக்கணும். ஆனால் அப்படி தான் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அவங்க தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னு சொல்லி தான் இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. இன்னொரு என்னன்னு,
இது தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்கன்னா அவங்க அரசியல் போக்கில் சொல்லுவாங்க. பொதுமக்கள் யாரும் சொல்லலைல்ல. நமக்கு பொதுமக்கள் தான் முக்கியம். அரசியல்வாதி அரசியல்வாதி பேசிக்கிறாங்கன்னா நாளைக்கு இங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ சந்திப்பாங்க, போயிடுவாங்க.
மதத்தை வச்சு பிரிவினை இது பண்றது திமுக தான், ஆனா பாஜகன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறாங்க பாஜகவினர். அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் சார், அவங்க வந்து அவர் வந்து ஒரு பொங்கலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும், தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து, முதல்வர்ன்றதுனால தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரு நம்ம தமிழ் ப ப- பண்பாட்டுக்கு வந்து அவங்க வந்து அதை வந்து வாழ்த்து சொல்லணும். வாழ்த்து வாழ்த்து வந்து அவங்க அதை சொல்லலைன்றதுனால அது மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா பாஜக தான் வந்து மத பிரிவாதம் பண்றாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே பண்றது திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜக என்ன பண்ணுதா?
மதத்தை வச்சு பிரிவினைவாதம் பண்றாங்கன்னு சொல்லி திமுகவினர் வந்து பாஜக மேல குற்றச்சாட்டுறாங்களாம்.
ம்
அதே மாதிரி இப்ப என்ன திமுக தான் அப்படி பண்ணுது அப்படிங்கிறாங்க.
அவங்க பாஜக காரங்க சொல்கிறாங்களே, அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு பேசுறதுக்கு இல்லை. எதனா ஒன்று வாயில் போட்டுக்கின்னு மின்னுங்கிறாங்க. அவர் நிறைய செய்கிறாரு, இவங்களுக்கு ஜீரணிக்க முடியல. அதனால அவர் குறை சொல்லிக்கின்னு நிற்கிறாங்க. குறை சொல்கிற வேலை தான் நான் எடப்பாடிக்கும் பாஜக வேற வேலை இல்லை. அவங்களுக்கு சொல்கிறதுக்கே அவங்களுக்கு தகுதியே கிடையாது யாருக்கும். அவரை பற்றி சொல்கிறதுக்கு நல்லா ஆட்சி ஆள்றாரு. இந்த முறை அமோகமாக வெற்றி பெறுவார்.
அவங்க எப்போ வந்தாங்களா அரசியலுக்கு? பிஜேபின்னும் போது தானே அவங்க தெரியும். அப்போட பிஜேபி வந்தோடனே தெரியாதுல்ல. பிஜேபி வந்து ஒரு அஞ்சு ஆண்டு காலம் ஆண்ட பிறகு தான் அவங்க அரசியலே நுழைஞ்சாங்க இல்லையா? அவங்க சொல்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது. திமுகன்றது நேற்று வந்தது கிடையாது. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து மிசாலே போயிட்டு அடிபட்டு சாவர கண்டிஷன். அவர் சிட்டி பாபுன்னு ஒருத்தர் தான் அவரை காப்பாற்றினார். அவரும் திமுக தான். அவரால் தான் இன்றைக்கி வந்து த- தளபதியே இருக்கா போல, ஸ்டாலினே இருக்கா போல. என்ன இது வந்து பாரம்பரியமான ஒரு கட்சி, நேற்று இன்னைக்கு வந்த கட்சி கிடையாது. என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்திரா காங்கிரஸ் ஒரே முறை தான் இங்கே அண்ணாண்ட தோத்தாங்க இல்லையா, திராவிட கழகத்துக்கு தோத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாருமே திரும்பி இன்னி வரலும் வரல திமுகவில் இல்லையா. ஆனால் இதே எம்ஜிஆர் ஆண்ட காலம் பதிமூணு ஆண்டு காலம் திமுக எதிர்கட்சியாக இருந்திருக்கு. ஆனால் அவங்க இன்னைய வரலும் அழியல. இன்னைக்கு அவங்க மதம் வந்து இன்னைக்கு சிஎம் ஆகுறாரு இல்லையா. திமுக வந்து எந்த கொம்புனாலையும் அழிக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து அப்படியே வளர்ச்சி வந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு என் புள்ள அவங்க புள்ள அந்த மாதிரி போயினே தான் இருக்கும். அதே இன்னைக்கு நிலவரப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகளிர் மகளிருக்காக வந்து நிறைய உதவி செய்கிறாங்க, ஏகப்பட்ட உதவி. இன்னைக்கு ஃப்ரீயாக பஸ்ஸில் போகிறாங்கன்னா இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு டி நகர் போகிறது குறைஞ்ச காசு ஆகும்னு வச்சுக்கோங்க. ஒரு பேரிஸ் போயிட்டு அங்கேருந்து ஒரு திருவொற்றியூர் போகிறது இருந்தால் ஒரு நாளைக்கு போகிறதுக்கு மட்டும் ஐம்பது ரூபா ஆகிடும்ல, திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு ஐம்பது ரூபா ஆகிடும். அப்போ ஒரு நாளைக்கு அவங்களுக்கு எவ்வளோ மிச்சம் ஆகுது? நூறுரூவா மிச்சம் ஆகுது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் லேடிஸுக்கு மத்தியில் இதெல்லாம் ம- நல்லா மெயினில் செட் ஆகி போச்சு. அவங்க இருக்கிறவங்களும் திமுக, அவங்க இருக்கிறவங்களும் திமுக யாரும் அசைக்க முடியாதுங்க. இதுதான் உண்மை. அவங்களாம் எப்போ வந்தாங்க கட்சிக்கு? அவங்களாம் தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணிக்கிறாங்க? இல்லை ஒரு மோடியே தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணி, இல்லை இந்தியாவுக்காக என்ன பண்ணிக்கிறாரு? இருந்தாலும் ஒன்றும் கிடையாது. பண்ணவங்களாம் யார் யாரோ என்ன இன்னைக்கு வந்து உட்காந்து அவங்க வந்து ஆட்சி இது ஆட்சி அமைச்சுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. இதானே உண்மை.
அப்படின்னு சொல்றாங்க.
தோற்று போயிடுவோம் இல்லை சார், நாங்கள் தோற்றுடுவோம்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? நாங்கள் ஜெயிப்போம், இரநூறு தொகுதி நாங்கள் ஜெயிப்போம்னு மக்கள் முடிவு எடுக்கிறது தான் பொறுத்து தான் இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு தெரியும்.
ஆனா பாஜக வந்து திமுக தோத்துரும், டெபாசிட்டே இழந்துரும், ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்கும்னு சொல்றதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார். ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்கும், எல்லா இடமும் தோற்று போடும் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அவங்களும் அவங்க முடிஞ்சது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால்
பாஜக தமிழ்நாட்டுல வளருதா கட்சி?
ஆ கட்சி ஆனால் வளர்ந்துட்டு தான் இருக்குது. பாஜக வந்து இப்போ ஃபஸ்ட்டை விட இப்போ பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு தான் இருக்குது.
இப்ப அடுத்து எவ்வளவு தொகுதிகள் பாஜக ஜெயிக்கும்?
அவங்க கூட்டணி அமைக்கிறத வச்சு தான் சார் இருக்குது. அவங்க தனிப்பட்ட முறையிலலாம் எதுவும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க கூட்டணி அமைக்கிறத வச்சு சொல்லலாம்.
இப்போ பாமக தான் பாஜகவோட கூட்டணியில இருக்கு, இப்ப அதிமுக கூட்டணி வைக்க போறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பேசிகிட்டு இருக்காங்க சார். அது எப்படி என்னன்னு புரியல. அது அவங்க கூட நான் போ போக மாட்டேன்னா இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இது எப்படி எப்படி மாறும், யாரையுமே நம்ப முடியலையே. இன்றைக்கி இப்படி பேசுகிறவங்க நாளைக்கு பார்த்தாக்கா மாறி போயிடுறாங்க. அதனால் அது எப்படி பண்ணுவாங்க, அது பார்த்து தான்
ஆனா இப்ப ஒரு ஒரு கூட்டத்திலயும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்றாரு, பாஜக நாங்க கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
கிடையாது கிடையாது. ஆமாம், அப்படி தான் சார் சொல்கிறாங்க. கூட்டணி கிடையாதுன்றாங்க. விஜயா கூட இப்போ விஜயா புதுசாக புதுசாக வந்திருக்காரு, அதனால் அவர் விஜயா கூட கூட்டணி அமைக்கிற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அது எப்படி பண்ணுறாங்க என்னன்னு தெரியல.
ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதாவோட சீட்ல எடப்பாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலே ஜெயலலிதா போல ஆடுறாரு அப்படிங்கிறாரு.
அந்த மாதிரிலாம் அப்படிலாம் ஆடுறாங்கல்ல சார், அந்த மாதிரிலாம் பண்ணல. அவங்க கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ச கட்சிங்க அந்த எல்லாம் அந்த ஏடிஎம்கேவில் வந்து கட்சிங்க பிரிஞ்சு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக பேசுகிறாங்க.
எதனால வலு விழுந்துச்சு அதிமுகன்னு பாக்குறேன்.
வலு வலுவிழுந்ததே வந்து இவங்க எல்லாமே ஒரு கட்சியில் இருக்கவங்க எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சதுனால தான் வலுவிழுந்தது. அதுக்கு காரணமே அதுதான். அவ்வளோ பெரிய கட்சி அது வலுவிழுந்த கட்சின்னு இப்போ சொல்கிறாங்கனாக்கா இன்றைக்கி ஒரு கட்சியிலேயே வந்து நாலு நாலு பிரிவாக இருக்காங்க. நாலு பிரிவாக இருக்கிறதுனால என்ன ஆகுது? ஓட்டு பிரியுது இல்லையா? அதனால தான். இல்லைன்னா இப்போ இந்த எலெக்ஷனே வந்து நல்லா அவங்க வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது,
அடுத்த எலெக்ஷன்ல அதிமுக எப்படி வரும்னு பாக்குறேன்.
வாய்ப்பு இருக்குது சார். இவங்களுக்கு இந்த எலெக்ஷனில் வந்து ரொம்ப கொஞ்சம் இப்போ பேர் கம்மியாக எடுத்திருக்காங்க. அதனால் இப்போ வர எலெக்ஷனில் பார்த்தா தெரியும். இப்போ மக்களே வந்து அஞ்சு வருஷம் இவங்களுக்கு, அஞ்சு வருஷம் அவங்களுக்குன்னு தானே பார்த்து பார்த்து தானே மாற்றி மாற்றி தானே போடுறாங்க. யார் நல்லதை பண்ணுறாங்க கெட்டதை பண்ணுறாங்கன்னு தெரியல. மக்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷம் ஏடிஎம்கேவுக்கு, அஞ்சு வருஷம் திமுகவுக்கு அப்படின்ற மாதிரி தான் பண்ண பண்ணிக்கிறாங்க. இந்த வருஷம்
திமுக அதிமுக தவிர்த்து வேற யாரும் ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டுல.
வாய்ப்பு இல்லையே சார், அந்த மாதிரி வரலையே சார். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லையே. இது வரலும் இந்த இன்றைக்கி ஐம்பது அறுபது வருஷம் சுதந்திரம் வாங்கி இது வரலும் அந்த மாதிரி வாய்ப்பு வ வரலீங்களே. இவங்க ரெண்டு பேரும் தவிர வேறு யாரும் வரலையே.
எப்படி சொல்றீங்க அது? இப்ப திமுக இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்க திருமாவளவனே சொல்றாரு, திராவிட கட்சிகளை தாண்டி வேற யாராலையும் தமிழ்நாட்டுல ஆள
அள்ள முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அது அப்போ அது வந்து அந்த நேரத்தில் வந்து ஏடிஎம்கேனா இப்போ ஒரு படிக்காத ஒரு சாதாரணமான ஆளுங்களை போய் கேட்டால் கூட அவங்க வந்து எங்களுக்கு ரெட்டலைனா ரெட்டலை யார் நிற்கிறாங்கன்னு அது தெரியாது, ரெட்டலை தான் எங்களுக்கு கட்சி. அந்த மாதிரி அந்த சின்னத்துக்கோசம் ஓட்டு போட்டவங்களாம் அப்போ இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இப்போ யாரை தேர்ந்தெடுக்கலான்ற ஒரு மக்கள் இன்னைக்கு கொஞ்சம் புரிதலாம் இருக்குது.
புரிதல் மக்களுக்கு இருக்கு.
அதனால் இப்போ கொஞ்சம் எல்லாமே வந்து சொல்ல முடியாது, எல்லாமே இப்போ மாற்றங்கள் அதிகமாக இருக்குது.